அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் அமாவாசையில் நாம் செய்யக்கூடாத சில முக்கியமான விஷயங்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக அமாவாசை அப்படின்னு சொன்னாலே முழு இருட்டு, அன்றைய நாள் சந்திர பகவானினுடைய அந்த ஒளி என்பது இருக்காது. இந்த நாளில் பித்ருக்களுக்கு தர்ப்பணாதி காரியங்களை செய்வது நம்முடைய கடமை என்று நம்முடைய முன்னோர்கள் கூறிவிட்டு சென்று உள்ளார்கள். அதைத்தான் நாம் பின்பற்றுகின்றோம். நம்முடைய சனாதன தர்மமும் அதைத்தான் சொல்லுகின்றது. அப்படி இருக்கும்போது வீட்டில் மாமியார் அல்லது மாமனார் யாராவது ஒருவர் இறந்தால் கூட தர்ப்பணத்தை செய்ய வேண்டும். அதாவது ஒரு வருடம், அதாவது இறந்த ஒரு வருடம் தர்ப்பணம் செய்யக்கூடாது. தலை தவசம் வருது இல்லையா, அதற்கு அடுத்த அமாவாசையிலிருந்து செய்யலாம். அடுத்து பார்த்திங்கன்னா, இப்படி தர்ப்பணம் விடுபவர்களுக்கு நாம் சமையல் செய்து வைப்பது அப்படின்றது நமக்கு புண்ணியத்தை பெற்றுத்தரும். இப்போ கணவர் தர்ப்பணத்தை கொடுப்பார். அவருக்கு நாம் சமையலை செய்து போட வேண்டும். நல்ல ஒரு முழுமையான ஒரு சமையல் தலை வாழை இலையில் போட வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா, தலை வாழை இலையை நாம் ஏன் வாங்கணும், கட் பண்ணி சின்னதாக இருக்கு இல்லையா, அதில் வச்சு சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி எக்கனாமிக்காக யோசிக்கிறாங்க. அதாவது எந்த இடத்துல எக்கனாமிக்காக யோசிக்கணுமோ அதை விட்டுட்டு எந்த இடத்துல யோசிக்கக்கூடாதோ அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. தலை வாழை இலையில் சாப்பிடுவது தான் சிறந்தது அப்படின்னும் நம்முடைய தர்மம் சொல்லுது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, அதாவது டிஃபன் அந்த மாதிரி சின்ன இலையில் சாப்பிடலாம். ஆனால் முழுமையான சாப்பாடு முழுமையான தலை வாழை இலையில் தான் சாப்பிட வேண்டும் அப்படின்னு. இப்படி தர்ப்பணம் விடுபவர்களுக்கு நாம் முழுமையான சமையலை செய்து போட வேண்டும், குறையில்லாமல் செய்து போட வேண்டும். பொரியல், சாம்பார், ரசம் இந்த மாதிரி முழுமையான ஒரு சமையல் நம்மால் எது முடியுமோ ஓரளவுக்கு பிரயத்தனம் மேற்கொண்டு நல்லா நாம் சமையல் செய்து போடணும். அப்போ அந்த சமையலை செய்வது யார்? அந்த வீட்டில், அதாவது யார் தர்ப்பணம் விடுகின்றாரோ அவருடைய மனைவி சமையலை செய்வார்கள். அப்போது அந்த தர்ப்பணம் விடுபவர் காலையில் சாப்பிடக்கூடாது. தர்ப்பணம் விட்ட பிறகு மதியம் சாப்பிட வேண்டும். இரவு அவர் ஒரு பொழுதாக இருந்து டிஃபன் தான் சாப்பிடணும். இப்படி இருக்கும்போது அவருடைய மனைவி வந்து தீட்டு ஆயிட்டா அவருக்கு சமைச்சு போடலாமான்னா கண்டிப்பாக போடக்கூடாது. அடுத்து பார்த்திங்கன்னா, அவர்தான் வந்து தர்ப்பணம் விடுறார், அவர்தான் ஒரு பொழுது நாம் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், குளிக்காமலும் பல் விளக்காமலும் அவருக்கு சமையல் செய்து போடலாம் அப்படின்றதும் தவறு. அவர் செய்தாலும் நாமும் வந்து அவருக்கு சமையல் செய்து போடுகின்றோம் இல்லையா, அதனால் நாமும் அவருக்கு ஏற்றாற் போலவே மடியை வந்து நாம் கடைபிடிக்க வேண்டும். காலையில் எழுந்து தலைக்கு குளிக்க வேண்டும். அடுத்து காலையில் டிஃபனை வந்து சாப்பிடவே சாப்பிடக்கூடாது. எக்காரணம் கொண்டும் சமையல் செய்து போடுகின்ற அந்த பெண், அதாவது அது மனைவியாகவும் இருக்கலாம் அல்லது தாயாகவும் இருக்கலாம். அப்போது வந்து சமையல் செய்து போட்டுட்டு மதியம் வந்து எல்லாரும் சாப்பிடலாம். இரவு வந்து அந்த கணவருக்கு வந்து டிஃபன் செய்து கொடுக்கணும். ஆனால் இந்த மனைவி வந்து சாப்பாடு சாப்பிடலாம் இப்படின்னு தான். ஏன்னா மனைவிக்கு வந்து கணவர் இருக்கிறார் இல்லையா, அதனால் இந்த மனைவி வந்து டிஃபன் வந்து சாப்பிட்டாலும் சாப்பாடும் வந்து சாப்பிட வேண்டும் அப்படின்னு தான் நம்முடைய தர்மம் சொல்லுது. முன்காலங்களில் கணவனை அதாவது இழந்தவர்கள், மனைவியை இழந்தவர்கள், அப்போது ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் வருது. அவர்கள் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, முன்காலங்களில் காலையில் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. தினம்தோறுமே 2 வேளை உணவு தான் அவங்க சாப்பிடுவாங்க. மதியம் சாப்பாடு சாப்பிடுவாங்க, இரவு வந்து டிஃபன் சாப்பிடுவாங்க. இவங்க யார் இந்த மாதிரி சாப்பிடுவாங்க? மனைவியை இழந்த ஆணும், அது மட்டும் இல்லாமல் கணவனை இழந்த பெண்ணும் இந்த மாதிரி செய்வாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா, நம்முடைய அதாவது வேலைகள் வந்து குறைந்த காரணத்தினால எல்லாருமே இந்த மாதிரி வந்து நம்ம காலையில் சாப்பிட்றோம், மதியமும் சாப்பிட்றோம், இரவு வந்து டிஃபன் சாப்பிட்றோம். அது வந்து தவறான விஷயம். சுமங்கலிகளாக இருக்கின்ற பெண்கள், அதே மாதிரி அதாவது பெண் குழந்தைகள், அதே மாதிரி சிறு வயதில் இருக்கின்ற ஆண் குழந்தைகள், இவங்க எல்லாரும் அதாவது திருமணம் ஆன அந்த ஆண் எல்லாருமே இரவில் வந்து டிஃபன் மட்டுமே சாப்பிட்டுட்டு படுக்கிறாங்க. இது வந்து தவறான விஷயம். ஒரே ஒரு உருண்டையாவது தயிர் சாதமோ அல்லது ரசம் சாதமோ, அதாவது ஏதோ ஒரு சாதம், ஒரே ஒரு உருண்டையோ 2 உருண்டையோ இரவு நேரத்தில் சாப்பாடு சாப்பிட வேண்டும் அப்படின்னு நம்முடைய தர்மம் சொல்லுது. டிஃபன் சாப்பிடுங்க வேணான்னு சொல்லலை, லாஸ்ட்டில் ஒரு 2 உருண்டை வந்து சாப்பாடு சாப்பிடுங்க அப்படின்னு நம்முடைய சனாதன தர்மம் சொல்லுது. அப்போ யார் வந்து டிஃபன் சாப்பிடணும்? கணவனை இழந்த அந்த ஒரு பெண்ணும் மனைவியை இழந்த அந்த ஒரு ஆணும் தான் இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலத்தில் அந்த மாதிரி செய்கிறாங்களா? எல்லாருமே இரவில் வந்து டிஃபன் தான் சாப்பிட்றாங்க. இது வந்து தவறான விஷயம். டிஃபன் சாப்பிடுங்க, ஒரு கைப்பிடி அளவு எல்லாரும் சாப்பாடு சாப்பிடுங்க. அதே மாதிரி அந்த தர்ப்பணம் கொடுத்த அந்த ஆணுக்கு சமையல் செய்கின்ற அந்த பெண்மணியும் காலையில் சாப்பிடவே சாப்பிடக்கூடாது. ஒரு பொழுதாக இருந்து அவருக்கு சமையல் செய்து போட்ட பிறகு இவங்க சாப்பிட்டு இரவும் இவங்க சாப்பாடு சாப்பிடலாம். பல இடங்களில் வந்து பலர் வந்து தவறாக புரிந்து கொண்டு செய்வதனால சொல்லணும் அப்படின்னு எனக்கு வந்து தோணுச்சு. அதனால் தர்ப்பணம் தருகின்ற ஆணுக்கு அவருக்கு நிகராக நாமும் ஒரு பொழுது இருந்து தான் சமையலை செய்து அவருக்கு போட வேண்டும். அதன் மூலமாக நமக்கும் புண்ணியம் என்பது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் அமாவாசைகளில் வந்து நகங்களை வந்து கட் பண்ணுறது, ஷேவிங் பண்ணுறது, அதாவது தலை முடிகளை கட் பண்ணுறது, எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு குளிக்கிறது, வீட்டில் இருக்கின்ற குழந்தைகளுக்கெல்லாம் தலைக்கு ஊற்றுவது, இப்படியெல்லாம் செய்யவே கூடாது. வீடை வந்து மொழுகி விட வேண்டும் அன்றைய தினம். பழைய பொருட்களை வந்து, அதாவது மீந்து போன ரசம், மீந்து போன சாம்பார், இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சு மறுநாள் சூடு பண்ணி சாப்பிடவே கூடாது. புதுசாகத்தான் நாம் வந்து செய்து சாப்பிட வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே சிறப்பு. காகைக்கு வந்து கண்டிப்பாக அன்றைய தினம் சாதத்தை வந்து நாம் வைக்க வேண்டும். இப்படியெல்லாம் செய்யும்போது முன்னோர்களினுடைய பரிபூர்ண ஆசிர்வாதம் கிடைக்கும். இதன் காரணத்தினால பித்ரு தோஷம் என்பது நம்மையும் நம்முடைய குழந்தைகளுக்கும் நம் வம்சத்தினருக்கும் அண்டவே அண்டாது. இந்த தோஷங்கள் எல்லாம் நீ வந்து அன்றைய தினம் இப்படி செய்த, அதனால தான் நான் உன்னை தாக்குகின்றேன்னு சொல்லாது. எல்லாமாக ஒன்று கூடி நமக்கு ஒரு கஷ்டம் வந்து வரும். அதனால் எந்த அளவுக்கு முடியுமோ நம்மால் இயன்ற அளவுக்கு சின்ன சின்ன விஷயங்களை நாம் கடைபிடித்து செய்யும்போது நாமும் நம்முடைய குடும்பமும் எந்த விதமான பிரச்சனையும் நோய் நொடியும் இல்லாமல் நல்லபடியாக வாழலாம். அதனால் அமாவாசை என்று இந்த சிறு விஷயங்களை கவனத்தில் கொண்டு, அது மட்டும் இல்லாமல் மற்ற நாட்களும் இரவில் சாப்பிடும்போது இவற்றையும் நீங்கள் வந்து கடைபிடிப்பீங்க அப்படின்ற காரணத்தினால தான் இன்றைய தினம் அமாவாசை பதிவு கொடுக்கும்போது ஒரு சிறப்பு தகவலையும், தினம்தோறும் எப்படி சாப்பிட வேண்டும் அப்படின்ற ஒரு சிறப்பு தகவலையும் நான் உங்ககிட்ட சொன்னேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.